Hello friends, welcome to study with Aish. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டெஸ்ட்டில் வந்து இது பார்ட் இருபதாவது வீடியோ. கொஷின்ஸ் பார்க்கலாம். காணீர் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் ஏவல் வினைமுற்று. ஒவ்வொரு பாடலில் உள்ள இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ அதற்கு அடுத்து வரும் பாடலின் முதலாவதாக வரும்படி பாடுவது எது? ஆன்சர் அந்தாதி. ஏமவெற்பு என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் மேருமலை. பேனா என்ற சொல் எந்த மொழிச்சொல்? ஆன்சர் போர்ச்சுகீசியம். இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்டர் நனிநாகரீகர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் நற்றிணை. வெய்யோன் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் கதிரவன். கொன்ஸ்டான் என்ற இத்தாலி மொழிச்சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் அஞ்சாமை. அம்மா என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் வியப்பிடைச்சொல். கூர்ம்படை என்ற சொல்லின் பொருள் என்ன? கூரிய ஆயுதம். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். கயன் முள் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் மீன் முள். தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். செந்தமிழ் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் பண்புத்தொகை. உவமை கவிஞர் என்று புகழப்படுபவர் யார்? ஆன்சர் சுரதா. செட்டு என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் சிக்கனம். பூமியை திறக்கும் பொன்சாவி என்ற கவிதை நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் தாராபாரதி. மணிமேகலை டேஸ் சமய காப்பியம். ஆன்சர் புத்தம். முதுமொழி மாலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் உமறு புலவர். பிஞ்சின் மரபு பெயர் என்ன? ஆன்சர் அவரை பொட்டு. முற்றிய தேங்காயின் மறுபெயர் என்ன? ஆன்சர் நெற்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஸ்டடி வித் ஐஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.